பாரபலம் பலம் உலகம் இது பாரபலம் செய்திகள் இன்றைய மீலாத்தினத்தையொட்டி விசேட துவா பிரார்த்தனையும் அன்னதானமும் இனி விரிவான செய்திகள் இன்று மீலாத்தினமாகும் மீலா தினத்தையொட்டி பள்ளிவாயல்கள் தைக்காக்களில் விசேட சமய நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன காத்தான்குடி ஹைராத் ஜும்மா பள்ளிவாயலில் அன்னதான வைபவமும் விசேட துவா பிரார்த்தனையும் நடைபெற்றது காத்தான்குடி அப்துல் ஜவாத் ஆலிம் வலியுல்லா நம்பிக்கை நிதியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்நிகழ்வுகளில் மௌலிவி எம்ஏ அப்துல் மஜித் ரம்பானி விசேட பிரார்த்தனையை நிகழ்த்தினார் பெருமளவிலான பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது இது வாரபலம் செய்திகள் வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்

اللهم صل وسلم على سيدنا ونبينا مولانا محمد وعلى ال سيدنا ونبينا مولانا محمد رضاك لنا ذلكنا يا حبيب الله لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اللهم اوصي ما قرانا هدية منا الى سيدنا وحبيبنا وشفيعنا وغفرة اعيننا وسمرة فؤادنا ومولانا إلى <سؤال> أرواح أهل بيت النبي صلى الله عليه وسلم هم إلى صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل عليه وسلم